ஓம் சாந்தி. 9/1/2025. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் தபஸ்யா செய்து கொண்டிருக்கக்கூடிய 9வது நாளாகும். அழகான மாதம். இந்த மாதத்தில் நாம் தபஸ்யா செய்து கொண்டிருக்கின்றோம். பாபா வரதானங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த மாதம் யார் நல்ல முறையில் முயற்சிகளை மேற்கொள்கின்றார்களோ, தன்னிடம் இருக்கக்கூடிய சன்ஸ்காரங்களை மாற்றிக்கொள்கின்றார்களோ, இந்த மாற்றம் அழிவற்றதாக மாறிவிடும். இன்று நாம் ஒரு விஷயத்தின் மீது முழு கவனம் கொடுப்போம். நாம் பரிஸ்தாவாக மாறிவிட்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும். பரிஸ்தாவாக மாறிவிட்டு வீட்டிற்கு செல்வோம். உலகாய கவர்ச்சிகள், பந்தனங்கள் இவை யாவும் நம்மை கவர்ந்திழுக்கக்கூடாது. ஒருவேளை நம்மை கவர்ந்திழுத்தால் வீட்டிற்கு செல்வது கடினமாகிவிடும். ஆகவே 5 தத்துவத்தின் ஈர்ப்பிலிருந்து, நம்முடைய உடலின் ஈர்ப்பிலிருந்து, உறவுகளின் ஈர்ப்பிலிருந்து விலகி மேலே செல்வோம். இந்த ஈர்ப்புகள் பிரபுவிடம் செல்ல விடாது. மேலே நம்மை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஈர்ப்பு குறைந்துவிடும். பரிஸ்தாவின் கால்கள் இந்த பூமியிலிருந்து ஒரு அடி மேலே இருக்கும், பூமியில் படாது என்று கூறுவார்கள். அதே போன்று நம்முடைய புத்தி என்ற கால்கள் ஒரு பொழுதும் இந்த தேகத்தின் மீதோ தேகபானத்தின் மீதோ உலகத்தின் மீதோ இருக்கக்கூடாது. விலகி இருக்க வேண்டும். தேகபானத்தை விட்டுவிட வேண்டும். உலகாயுத பிராப்திகள், உலகாயுத பொருட்கள், உலகாயுத வஸ்து வைபவங்கள் நம்மிடம் இருக்கலாம். அதற்காக நாம் வருமானத்தை சம்பாதிக்கின்றோம். அதில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. விலகி இருக்க வேண்டும். தாமரை மலருக்கு சமமாக அன்பாக விலகி இருங்கள். வாருங்கள், இன்று நாம் சுயத்தின் மீது கவனம் கொடுப்போம். ஒரு பொழுதும் இயற்கைக்கு அடிமையாக கூடாது. நாம் 5 தத்துவங்களை அடிமையாக மாற்றக்கூடியவர்கள். 2 யுகங்கள் இயற்கை நமக்கு அடிமையாக இருக்கும். அதை இப்பொழுது முதல் நாம் தாரணை செய்ய வேண்டும். மிகப்பெரிய இயற்கை இந்த உடலாகும். ஆத்மாவாகிய நான் இந்த உடலில் இரு புருவ மத்தியில் ஜோதி சுரூபமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த உடலிலிருந்து விடுபட்டு இந்த உடலை இயக்குகின்றேன். இது போன்ற அனுபவங்களை நாம் செய்யும் பொழுது தேகபானம், தேகத்தின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்டு விடுவோம். தேகபானம் நம்மை அசரீரியாக ஆகவிடாது. தனிமையில் ஏகாந்தத்தில் அமர்ந்து கொண்டு நம்மை நாம் சோதிப்போம். நம்முடைய புத்தி எங்கு செல்கின்றது? மனதில் எப்படிப்பட்ட எண்ணங்கள் உருவாகின்றன? மற்ற தேகதாரியிடம் செல்கின்றதா? தன்னுடைய தேகத்தின் மீது புத்தி ஈடுபடுகின்றதா? அல்லது உலகாயுத பொருட்கள், வஸ்து வைபவங்களிடம் செல்கின்றதா? உணவின் மீதா அல்லது சில பொருட்கள் மீதா? அதிகமான அன்பு மனிதர்களுக்கு தன்னுடைய தேகத்தின் மீது தான் இருக்கின்றது. நல்ல பொருட்கள் இருந்தால் மனிதர்கள் அதன் மீது அன்பு செலுத்துகின்றார்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய பொருள் மீதோ அன்பு வையுங்கள், ஆனால் விடுபட்டு இருக்கக்கூடிய அபியாசத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக பரிஸ்தா ஆகியே தீர வேண்டும்.
இந்த உலகாயத ஈர்ப்புகளிலிருந்து நாம் விடுபட்டு இருப்போம். ஐந்து தத்துவங்கள் மற்றும் ஐந்து தத்துவங்களால் உருவான உடலிலிருந்தும் நாம் விடுபட்டு இருப்போம். அதனுடைய கவர்ச்சியிலிருந்து விலகிவிடுவோம். பரிஸ்தா ரூபத்தில் ஸ்திரமாக இருப்போம். ஆத்மாவாகிய நான் இந்த பூமியில் அவதாரம் செய்திருக்கின்றேன். ஆத்மாவாகிய நான் டபுள் லைட்டாக இருக்கின்றேன். இந்த உடலும் லைட்டாக இருக்கின்றது, என்னுடைய ஆன்மாவும் லைட்டாக இருக்கின்றது, என்னுடைய மனமும் லேசாக இருக்கின்றது, ஆத்மாவும் லேசாக இருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். மனதை லேசாக வைத்து கொள்ளுங்கள். தேகம் மற்றும் தேகத்தின் உறவுகள் இந்த உலகத்தின் மீது ஈர்ப்பு இருந்தால் மனம் பாரமாகிவிடும். எப்பொழுதும் ஏதாவது ஒரு விதத்தில் மன அழுத்தம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆகவே நம்மை நாம் டபுள் லைட்டாக வைத்து கொள்ள வேண்டும். அனைத்து சுமைகளையும் பாபாவிடம் அர்ப்பணம் செய்துவிட்டு ஞானத்தின் பலத்தின் மூலமாக நாம் எப்பொழுதும் லேசாக இருக்க வேண்டும். ஓர் அழகான எண்ணத்தை உருவாக்குங்கள். என்னவென்றால், இந்த நேரம் மிகவும் எனக்கு நன்மையை செய்கின்றது. என்னுடைய தந்தை நன்மையை செய்யக்கூடியவர், நான் நன்மையை செய்யக்கூடியவன். இந்த நாடகம் நன்மையை செய்யக்கூடியதாகும். எனக்கு நன்மை மட்டும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைத்திலும் நன்மை மட்டுமே எனக்கு ஏற்படும். ஒரு பொழுதும் எனக்கு தீமை ஏற்பட முடியாது. இந்த உயர்ந்த எண்ணங்களை உருவாக்குவதன் மூலம் மனம் லேசாகிவிடும். இந்த உயர்வான எண்ணங்கள் பாபாவின் அருகாமையில் நம்மை வைத்து கொள்ளும். வாருங்கள், இன்று நாள் முழுவதும் அனைத்து கவர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு இருப்போம். ஆத்மாவாகிய நான் இந்த உடலுக்கு எஜமானனாக இருக்கின்றேன். கர்ம எந்திரியங்களுக்கு எஜமானனாக இருக்கின்றேன். நான் ஐந்து தத்துவங்களுக்கு எஜமானனாக இருக்கின்றேன். பாபாவிடமிருந்து கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. ஐந்து தத்துவங்களுக்கு சக்திசாலி கிரணங்களை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். மற்றும் சூட்சும லோகத்திற்கு செல்வோம். பாபாவின் கரங்களை பற்றி கொள்வோம். அவரிடம் உரையாடல் செய்வோம். நடனமாடுவோம். பாபாவிடம் திருஷ்டியை பெற்றுக்கொள்வோம். இன்று முழு நாளும் இந்த இரண்டு அனுபவங்களை செய்து கொண்டே இருப்போம். ஐந்து தத்துவங்களுக்கு சகாஷ் கொடுப்பது, பரிஸ்தாவாகி சூட்சும லோகத்திற்கு அடிக்கடி சென்று வருவது, இந்த இரண்டு அனுபவத்தையும் செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.